வேலூர் மாவட்டத்தின் சார்பாக இன்று ஆத்ம ஞானபீடத்தில் மாநில இது மாவட்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு கோட்டத் தலைவி குமுதவல்லி அம்மா அவர்களும், வேலூர் மாவட்ட தலைவர் திரு வெங்கடாச்சலம் அவர்களும், வேலூர் மாவட்ட செயலாளர் தினகர் அவர்களும், ஆன்மீக அணி தலைவி திரு தேவி அம்மா அவர்களும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு பூசாரி அணி தலைவர் திரு மனோகர் அவர்களும், தெரியல அந்த மூலையில் இருக்கிறதுனால, அதே போல் இந்த நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைத்து சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த மாநில பொதுச் செயலாளர் திரு அன்பழகன் அவர்களும், எனக்கு முன்னால் இங்கே பல கருத்துக்களை கூறி அமர்ந்திருக்கும் மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகளுக்கு மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அகில பாரத இந்து மக்கள் அமைப்பு ஒரு அரசியல் அமைப்பு அல்ல, இந்து மக்களுக்காக சேவை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இதில் சில நேரத்தில் வந்து பல அரசியல் தலைவர்களை சந்திக்கிறோம். எதற்காக சந்திக்கிறோம் என்றால், அவர்கள் ஆட்சியில் இருக்காங்க, நாளைக்கு ஆட்சி வரப்போகிறாங்க.